உறவுகளும் சார்புகளும் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி ஒன்றில் ஐந்து. இப்போ நாலாவது சம் பார்க்க போகிறோம். அந்த க சம்மை வாசிக்கிறேன், கவனிங்க. F of x equal x square minus ஒன்று, g of x equal x minus two மற்றும் g composite f a equal ஒன்று எனில் ஏயை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஏயினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, g of x f of எக்ஸோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இப்போ கணக்கு செய்ய போகிறோம். இப்போ முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஜி காம்போசிட் எஃபோட மதிப்பு ஏ, அதை நம்ம எடுத்து எழுத போகிறோம். அதை முதல்ல எழுதிக்கிடுவோம். ஜி காம்போசிட் எஃப், ஜி எஃப்ங்கிறது ஒரு சார்பு, இது சேர்ப்பு. ஏ சீக்வல் டு ஒன்று எழுதிட்டோம். இப்போ இதனுடைய டெஃபினிஷன் விரிவு எழுதணும். ஜி எஃப் ஆஃப் எக்ஸ் அதை நம்ம எழுதிக்கிடணும். இதை விரித்து எழுதியாச்சு. எழுதிட்டு சீக்வல் ஒன்று எழுதிட்டோம். இப்போ அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுங்கிற இடத்துல நம்ம என்ன எழுதணும் தெரியுமா? எஃப்க்கு ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம என்ன எழுதணும்? ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று சீக்வல் ஒன்று அப்படி எழுதிடணும். இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன எழுதணும்னு பாருங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X minus two. G of x வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் வந்து x minus two, f of x minus x square minus one. இதை வந்து இந்த எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடணும். இது எல்லாத்தையும் இந்த எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடணும். இப்போ கவனிங்க, எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடும் போது இப்போ ஏற்கனவே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. நம்ம என்ன போட்டிருக்கோம்? ஏ ஸ்கொயர் போட்டிருக்கோம். அந்த ஏ ஸ்கொயர்டை வச்சுக்கிடணும். மைனஸ் ஒன்று, இந்த மைனஸ் ரெண்டை எழுதணும். இந்த எக்ஸுங்கிறதுக்கு இதை எழுதணும். ஆனால் எக்ஸ் ஸ்கொயர்டு பதிலாக நம்ம ஏற்கனவே இங்கே என்ன கொடுத்துருந்தாங்க? ஏ கொடுத்துருந்தாங்க. ஏ ஸ்கொயர்டு போட்டோம். அதை அப்படியே எழுதிட்டு மைனஸ் டூ சீக்வல் டு ஒன்று எழுதணும். இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ், இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டையும் கூட்டணும். கூட்டும் பொழுது மைனஸ் மூன்று சீக்வல் ஒன்று. ஏ சீக்வல் சீக்வல் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் மூணு. சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் மூணாக வந்துடும். இந்த ஒன்றை எழுதணும். ஏ சீக்வல் மூணு ஒன்று நாலு. ஏ சீக்வல் டு நாலு. அப்போ ஏங்கிறது என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ. மிகை எண் அல்லது குறை எண் சொல்லலாம். ஏ ஸ்கொயர் சீக்வல் டு ஃபோர்னா a equal plus or minus two. இதுதான் ஆன்சர், இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.